எல்லாம் வல்ல சிவபெரும்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். விநாயக பெருமான் கைவேழ முகத்தவனை படைத்தார் போலும் கயமுகனை அவனால் கொள்வித்தார் போலும் என்பது திருத்தாண்டகம், நாவுக்கரசர் பெருமானுடைய திருத்தாண்டகம். அந்த கஜமுகாசுரனை விநாயக பெருமான் வதம் செய்கிறார் என்பது ஒரு பெரிய புராண வரலாறு. அதை நான் கந்த புராணத்தை விரித்துரைத்த பொழுது அதை முழுவதுமாக தெளிவாக அந்த உரைநடையை நான் அங்கே பதிவு செய்திருக்கிறேன். இதில் வந்து இப்போ பலர் எல்லாவற்றையும் பார்ப்பதில்லை. ஒரு 20 நிமிடம் 25 நிமிடம் இருந்தால் நண்பர்களுக்கெல்லாம் நான் இறைவனுக்காக நேரம் ஒதுக்க எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லி வேறு செய்திகளுக்கெல்லாம் போய்விடுகிறார்கள். நீங்கள் எப்படியாவது சிறு சிறு செய்திகளாக அது கவர்ச்சியான தலைப்புகளை இட்டு ஈர்த்து ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானைங்கிறது போல் இந்த அன்பர்களை எல்லாம் எப்படியாவது ஈர்த்து இந்த செய்திகளை அவர்கள் ஞான செய்திகளை அவர்கள் உணருமாறு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே அதே சிறு சிறு தலைப்புகளாக ஆக்கி இப்படிப்பட்ட ஒரு பணியையும் செய்ய வேண்டியிருக்கிறது. பல்வகை பன்முக முயற்சிகள் என்று சொல்வார்கள் எல்லாம் அப்படி. இப்போ நாம் வந்து பொதுவாக விநாயகர் பெருமான் வழிபாடு இல்லாத இடங்களே இல்லை. கோடிக்கணக்கான விநாயகர் திருவுருவங்கள் உலகம் முழுவதும் இருக்கின்றன என்பது எல்லோரும் அறியும். கிராமங்கள் தோறும் விநாயகர் பெருமான் இல்லாத கிராமமே இல்லை. அதாவது மற்ற சிவாலயங்கள் கூட இல்லாமல் இருக்கும், விநாயகர் பெருமாள் ஆலயமும் மற்ற ஆலயங்கள்லாம் இல்லாமல் இருந்தாலும் விநாயகர் பெருமானுக்கு ஆலயங்கள் இல்லாத கிராமமே இல்லை என்பது நமது தமிழகம், பொதுவாக இந்தியா முழுவதும் அது பரவி இருக்கிறது என்று நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாடு. அந்த விநாயகருக்கு வந்து வாகனமாக கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த வாகனத்தை நாம் என்ன செய்வோம்னா மூஞ்சுரு மூஞ்சுரு என்று பேர், மூ இஞ்சு சு ரு மூஞ்சுரு என்ற அந்த எலியை சிறு எலி வகையிலே சிறியதாக இருக்கிறது. எல்லாமே பூஜை அறைகளுக்கெல்லாம் போய் தொல்லையெல்லாம் கொடுக்கும், தானாக ஓடும், யாருக்கும் எந்த ஊரும் விளைவிக்காது, அது வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டும் என்று இருக்கும். எல்லோரும் என்ன செய்வார்கள்னா கிராமப்புறத்தில் அந்த அது விநாயகர் பெருமானுடைய வாகனம் நாம் அடிக்கக்கூடாது என்று அது ஒரு கெட்ட ஒரு வாடையை கூட வந்து வரும். அது ஓடி ஓடி இருந்த பாதையிலேயே சற்று நேரம் அந்த தீய மனம் அங்கே வந்து தங்கி இருக்கும். எல்லாமே மூஞ்சுரு, அதை அடிக்கக்கூடாது, அது விநாயகர் பெருமான் வாகனம் என்று சொல்லி அப்படித்தான் நான் சிறு குழந்தை பருவத்திலிருந்தே அது மூஞ்சுரு என்று தான் நினைத்திருந்தேன். இதை போல் சில அஞ்ஞானங்கள் வந்து வழக்கமாக தொடரக்கூடியவையெல்லாம் இருக்கின்றன. அதை நான் வந்து இப்போ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன்.
விநாயக பெருமானுடைய வாகனம் அதை கொடிய ஆற்றலுடைய ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் என்று சொல்கிறார்கள், ஆற்றல் அடல் விடை என்று சொல்கிறார் அல்லவா. எப்படி வந்து அந்த விடை வாகனம் முழு ஆற்றலுடைய அதற்கு இணையான ஆற்றலே அந்த மிருக இனம் என்று சொல்கிறோமே அவருக்குமே கிடையாது என்று அப்படி கருத்தில் கொள்ள வேண்டும். அதேபோல் ஒரு இணையற்ற ஆற்றலுடைய பெருச்சாளி அந்த கஜமுகாசுரன் இதை பார்த்தோம்னா வரலாற்று அவன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்கிறான். கடுமையாக வந்து தவம் செய்து சிவபெருமான் அவன் முன்பு தோன்றியவுடன் என்ன கேட்குறான்னா, எவ்வளோ பெரிய ஒரு ஞானி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி நந்தி தேவர் அப்படிப்பட்ட ஒரு ஞானி அந்த உருவத்தை எடுத்து இறைவனை வாகனமாக தாங்குகிறாரோ, அப்படிப்பட்ட ஒரு பரஞானியாக இருந்து அப்படி தவம் செய்து அந்த முன்னை தவத்தின் பயனாக அடைந்தாரோ, அதுபோல் இந்த கஜமுகாசுரன் என்ன செய்கிறான்னா, இந்த தேவர்களையெல்லாம் எதிர்த்து நான் அழிக்க வேண்டும், எனக்கு இணையான ஆற்றல் உள்ளவன் எவனுமே இருக்கக்கூடாது, எனக்கு எந்த வகையாலும் வந்து சாவு வரக்கூடாது என்று சொல்லி இந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் சொல்லி எப்படி எப்படி எல்லாமே வந்து இறப்பு வருமோ எல்லாவற்றையும் சொல்லி சிவபெருமானோட வந்து வரம் வேண்டி இறுதியாக ஒரு சொல்கிறான், இப்படியெல்லாம் நான் தங்களிடம் வந்து வரம் பெற்று அதிலும் வந்து ஏதாவது தப்பி வேறு ஏதாவது ஒரு சதியால் எனக்கு இறப்பு நேரினும் கூட எனக்கு மீண்டும் பிறப்பு கூடாது என்று வேண்டுகிறேன். எவ்வளோ பெரிய ஒரு ஞானி, ஒரு பெரிய பரஞானிகள், சுத்த அத்வைத ஞானிகள் வந்து வேண்ட வேண்டியதை ஒரு அரக்கனாக இருக்கிறவன் அப்படி வந்து வேண்டிக் கொள்கிறான், எனக்கு மறுபிறப்பே இருக்கக்கூடாது என்று இறைவனிடம் ஒரு வரம் வேண்டுகிறான். அவ்வளோ பெரிய கொடியவனாக செயல்பட போகிறான். தேவர்களே, இந்திராதி தேவர்களை எல்லாரையும் அழிக்கப் போகிறான். அவுணர்களே, அவன் இனத்திலே உள்ளவர்களையெல்லாம் அழிக்கப் போகிறான். அவனுக்கு பகைவர்களே இருக்கக்கூடாது, நீண்ட ஆயுள், அனைத்து பலங்க வசதிகளையும் வரம் பெற்று கேட்டுவிட்டு தனக்கு உயிர் போகக்கூடாது என்று ஒரு வரத்தை வேண்டி கேட்டுவிட்டு, அப்படியே தங்களால் வந்து எனக்கு மரணமே கிடையாது என்று வரமளிக்கப்பட்டாலும் ஏதோ ஒரு சூழ்ச்சியால் எனக்கு வர அப்படி ஒரு மரணம் இருந்தால் எனக்கு மீண்டும் பிறப்பு இருக்கக்கூடாது, மீண்டும் என்று அப்படி வந்து வேண்டான். அதுதான் வந்து அப்போ வந்து என்ன ஆகிடுதுன்னா, அவனுக்கு அந்த விநாயக பெருமான் அவனை போய் வெற்றி கொண்டு அவனுடைய கொம்பை ஒடித்து வேறு வழியே இல்லை, எந்த ஆயுதத்தாலையும் அவனுக்கு இறப்பு கூடாதுன்னு தன்னுடைய கொம்பை ஒடித்து அவனை மார்பை ரெண்டாக பிளந்தோன்னா அது அப்படியே அவன் வீழ்ந்து மார்பு கிழிந்து விழுந்தோன்னா அந்த ரத்தம் தான் திருச்செங்காட்டாங்குடி, அந்த ஒரு காட்டில் போய் நிறைய அது செங்காட்டாங்குடி என்று அழைக்கப்பட்டு அங்கே தான் கணபதீச்சரத்தை அங்கே பெருமானை நிலைநிறுத்துகிறார். அதை நான் தனியாக சொல்கிறேன், முன்னதாக முழு வரலாறை சொல்லியுள்ளேன். அப்போ வந்து அந்த அந்த கந்த புராணத்தில் அந்த கஜமுகன் கயமுகன் உற்பத்தி படலம் என்று பேர். அதில் என்ன ஆயிடுதுன்னா, ஆகு அந்த அப்படி வந்து பிளந்து அவன் வந்து அந்த இறந்து வந்து விழும்பொழுது கீழே வந்து விழுவுறான் பாருங்க. விழுந்தோடனே அவனுக்கு இறப்பு கிடையாது. அப்படியே என்ன ஆகிடும், அவன் சிற்றத்தோட ரத்தம் வந்து சிந்த அந்த கண்ணில் தீப்பொறி சிந்த ஒரு வலிய பெருச்சாலியாக மாறி விடுகிறான். அவனுக்கு தான் பிறப்பு கிடையாது, இல்லை மீண்டும் வந்து வேறு பிறப்பு கிடையாது. இந்த உயிரிலிருந்து வேறு பிறப்பு இருக்கக்கூடாது என்பதால் அவனுக்கு நிலையாக அவனை நிலைநிறுத்த வேண்டும் என்று இறைவன் திருவுளம் பற்றி அப்போ வந்து அவன் ஒரு பெருச்சாலியாகி என்ன பண்ணுறான், மீண்டும் வந்து விநாயகர் பெருமானை தாக்க வரும் பொழுது அவன் மீது ஏறி, அதாவது 251, 251, 252வது பாடலில் நமக்கு கஜமுகன் உற்பத்தி படலத்திலே பார்க்கலாம். அந்த அவனை வந்து அடக்கி என்ன செய்கிறார் விநாயகர் பெருமான், அவனை தன்னுடைய வாகனமாக ஆக்கி கொள்கிறார் என்பது வரலாறு. நான் மட்டுமல்ல, பலர் எல்லாமே இந்த மூஞ்சூறு என்று ஒரு சிறு எலி வகை இருக்கிறதே அதுதான் வாகனம் என்று நினைத்து இருந்தது தவறு. மூஷிக வாகன என்று சொல்லி அந்த வடமொழியிலே கூட அந்த பாடல்கள்லாம் வந்து வரும். அந்த மூஷிக வாகன என்று வந்தாலும் அதுக்கு பெருச்சாளி என்று தான் பேர். நான் பின்னால் விளக்குகிறேன். இங்கே திருவாவடுதுறை ஆதீனத்தில் சிவாலய திருமேனிகள் என்று ஒரு நூல், சிவாலய திருமேனிகள் என்று ஒரு நூல். அந்த நூலில் வந்து பார்த்திங்கன்னா 32 வகையாக விநாயகரோட திருவுருவங்களுக்கெல்லாம் விளக்கங்கள் கொடுத்து எப்படி என்னென்ன எழுந்திருப்பார், எப்படி அமைப்பு இருக்கும் என்று சொல்கிறாரு. அதில் 14ல் விஜயகணபதி என்ற விஜயகணபதியில் பாசம், அங்குசம், தந்தம், மாம்பழம் இவைகளை தரித்தவர், பெருச்சாளி வாகனத்தில் ஏறி இருப்பவர், செந்நிறமானவர் என்றிருக்கு. அடுத்ததில் ஏகாரட்ச கணபதி என்ற ஒரு திருவுருவத்தில் செந்நிறமானவர், செம்பட்டை ஆடையர், செம்மலர் மாலையர், பிறைமுடியர், முக்கண்ணர், குறுந்தாளர், தாள்னா குறுகிய தாள் கால்களை உடையவர், குறுங்கையர் குறுகிய கையை உடையவர், மாதுளம்பழம், பாசம், அங்குசம், வரதம் இவைகளை தாங்கிய கரங்களை உடையவர், யானை முகவர், பதுமாசனத்தில் இருப்பவர், பத்மாசனத்தில் பெருச்சாளி வாகனர், பெருச்சாளியை வாகனமாக கொண்டிருப்பார் என்று சொல்லி திருவாவடுதுறை ஆதீனத்தில் சிவாலய திருமேனிகள் என்ற நூலிலே அங்கே குறிப்பு இருக்கிறது. அந்த மூஷிகம் மூடிகம் இந்த பாலூர் கண்ணப்ப முதலியார் அவர்கள், தலைகீழ தெரியுதோ, பாலூர் கண்ணப்ப முதலியார் வானதி பதிப்பகத்தில் இந்த நூலை பதிப்பித்திருக்கிறார்கள். தமிழ் இலக்கிய அகராதி என்று பேர். இந்த நூலில் நமக்கு திருமுறையில் காணக்கூடிய பல சொற்பதங்களுக்கு இதில் வந்து பொருள் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த பணி இது. யாருக்கும் அவர் அப்படி குறிப்பிடலை. நான் அனுபவத்தால் வந்து திருமுறைகள் ஏதாவது சொற்பதங்களுக்கு பொருள் தேடி போகும் பொழுது இந்த நூலில் நமக்கு கூடிய வரை கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய தொண்டு, திருத்தொண்டை அந்த பாலூர் கண்ணப்ப முதலியார் என்ற பெரியவர் செய்திருக்கிறார். வானதி பதிப்பு செய்த சிறந்த தொண்டுகளில் அந்த நூல் வெளியிட்டு தமிழை காத்து வரக்கூடிய சிறந்த தொண்டில் இது ஒரு தொண்டு என்று நான் வந்து சொல்ல வேண்டும். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூடிகம் மூஷிகம் என்று இரண்டு சொல் பதத்தையும் அங்கே போட்டு பெருச்சாளி என்று அங்கே வந்து பொருள் எழுதியிருக்கிறார்கள். மூஷிக வாகனர் என்றால் வாகனம்னா விநாயகர் என்ற அந்த பொருளையும் அவர்கள் வந்து எழுதியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இது மூஞ்சுரு என்பதற்கு என்ன ஒரு விளக்கம் என்றால், மூஞ்சுரு என்றால் எலி வகையில் சிறிய வகை என்று அப்படி வந்து ஒரு பொருள் இருக்கிறது. இதை அன்பர்கள் எல்லாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் அந்த விநாயக பெருமானுடைய வாகனத்தை பார்த்தால் அது வந்து ஒரு ஆற்றல் மிக்க சிவபெருமானுடைய வந்து பெருந்தவம் செய்து இரவா வரம் பெற்ற ஒரு வாகனம், ஒரு இணையற்ற ஆற்றலுடைய வாகனம் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருச்சாலியை எல்லாம் நாங்களெல்லாம் கிராமத்தில் அனுபவப்பட்டிருக்கிறோம். அதற்கு உள்ள செற்றமும் அதற்குள்ள வலிமையும் எதற்குமே இல்லை என்று சொல்லலாம். பெருச்சாலியை நான் கூட அடித்திருக்கிறேன். ஒரு அடியிலெல்லாம் அது உயிர் போகாது, அவ்வளவு ஒரு வலுவ உள்ள ஒரு வாகனம் என்று சொல்லி இதுவரை நாம் வந்து ஒரு தவறான கருத்தை வந்து மூஞ்சுரு என்று, மூஞ்சுரு தான், மூஞ்சூறு இல்லை, மூஞ்சுரு என்று சொல்லி அந்த வாகனம்தான் பெருச்சாலி வாகனம், இது விநாயகருக்கு வாகனம் என்று சொல்லி தவறான கருத்து யார் யார் உள்ளத்திலே இருந்ததோ அதை வந்து நீக்கிக் கொள்ளுமாறு அன்பர்களை எல்லாம் வேண்டிக் கொண்டு இந்த ஆதாரங்களை எல்லாம் இங்கே எடுத்து படைத்திருக்கிறேன் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கு எல்லாருக்கும் சிவசக்தி பேதமான விநாயக பெருமானின் ஓங்கார சுரூபமான விநாயக பெருமானின் திருவருள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்று இறைவனை இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.